DHARMAPURI மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வத்தல்மலை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் சின்னக்காடு, ஒன்றியம்காடு, பால் சிலம்பு, பெரியூர் மற்றும் நாயக்கனூர் உள்ளிட்ட ஐந்து கிராமங்கள் அமைந்துள்ளன. இதில் பெரியூர் கிராமத்திற்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சுமார் பத்து முதல் இருபது அடி ஆழமே உள்ள ஊர் பொது கிணறு ஒன்று உள்ளது. இந்த கிணற்றில் உள்ள தண்ணீரைத்தான் சுற்று வட்டாரத்தில் உள்ள மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு வசிக்கும் மக்கள் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் பயன்படுத்தி வருகிறார்கள். தற்போதைய நவீன காலத்தில் எத்தனையோ வளர்ச்சிகள் வந்தாலும் கூட மின் மோட்டார் பயன்படுத்தினால் இந்த கிணற்றில் உள்ள தண்ணீர் வறண்டு விடும் என்பதால் வாளி மூலம் மட்டுமே தண்ணீரை இறைத்து பயன்படுத்தி வருகின்றனர் இந்த கிராம மக்கள். இந்த நிலையில் தற்போது கோடை வெயிலின் காரணமாக கடும் வறட்சி நிலவி வருவதால் கிணற்றில் குறைந்த அளவு தண்ணீர் மட்டுமே ஊறி வருகிறது. இது மட்டுமல்லாது தற்பொழுது பருவநிலை மாறுபாடு காரணமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதாலும் DHARMAPURI மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாலும் இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் சாகுபடி செய்து வரும் மிளகு மற்றும் காப்பி செடிகள் காய்ந்து கருகியுள்ளது. கடுமையான வெயிலின் தாக்கத்தால் தண்ணீர் பஞ்சம் மற்றும் சாகுபடி பயிர்கள் கருகி விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்று பெரியூர் கிராமத்தைச் சேர்ந்த மதிவாணன் கூறுகிறார்.
இங்கே வந்து குடிநீர் வசதி இல்லாத காரணத்தினால கிணத்துல வந்து தண்ணி சுத்தமாக இல்லைங்க இந்த ரெண்டு மூணு மாத காலமாக. ஆகையால் இந்த கிணறு வந்து ஒரு பத்து அடி இருபது அடி ஆழமாக தான் இருக்குது. இது இந்த கிணறு வந்து சரி செய்து தருமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இங்கே எங்கள் ஊரில் வந்து மரம் செடி கொடி எல்லாமே எல்லாம் பட்டு போச்சு. ஆகையால் கிணறு வந்து சுத்தம் செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் இப்போ மிளகு செடி எவ்வளோ நாள் ஆகும் நம்ம நட்டு பெருசாக வர்றதுக்கு எவ்வளோ?
சார், பெருசாக வரத்துக்கு ஒரு மிளகு செடி வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுங்க.
ம்.
அந்த மிளகு செடி பூராமே காஞ்சி போய் மழை இல்லாதால காஞ்சி போய் ரொம்ப வறண்ட பூமியாக இருக்குது. மக்கள் வந்து குடிநீர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரமாக போயிட்டு வரோம். இருக்கிறது வந்து வத்தல்மலை கிராமத்தில் ஒரே ஒரு கிணறு வந்து கவர்மெண்ட் கிணறு வெட்டி கொடுத்துருக்குது. அந்த கிணத்துல தண்ணி இல்லை. ஊற வச்சு தான் நைட்டு பன்னெண்டு மணி ரெண்டு மணி ஆனாலும் ஊற வச்சு தான் எடுத்துகிட்டு வரோம். ஆகையால் அந்த வந்து கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஆழப்படுத்தி கொஞ்சம் சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பகுதி கிராம மக்கள் தங்கள் பகுதியில் உள்ள கிணற்றை ஆழப்படுத்தி தங்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டுமென மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைக்கின்றனர். இதுகுறித்து நமது DHARMAPURI செய்தியாளர் கோபால் கூறும் முழு விவரங்களை கேட்டறியலாம்.
DHARMAPURI மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட வத்தல்மலை இந்த மலை கிராமத்தில் கடும் குடிநீர் பிரச்சனை நிலவி வருகிறது. கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே இங்குள்ள மக்கள் தண்ணீர் வசதி இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய ஊர் பொது கிணற்றிலிருந்து தங்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்து பயன்படுத்தி வருகின்றனர். இந்த பொது கிணறு சுமார் இருபது முதல் இருபத்தி ஐந்து அடி ஆழம் மட்டுமே உள்ளது. காலம் காலமாக இப்பகுதி மக்கள் இந்த தண்ணீரை தான் குடித்து வருகின்றனர். வாளிகள் மூலம் தண்ணீரை எடுத்து தங்கள் வீடுகளுக்கு தேவையான தண்ணீரை பயன்படுத்தி வருகின்றனர். தண்ணீர் கிணற்றில் குறைந்த அளவே சுமார் ஒரு இரண்டு அடி அளவே உள்ளதால் காலை நான்கு மணி முதலே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் த தங்களுக்கு வீடுகளுக்கு தேவையான குடிநீர் தண்ணீரை கொண்டு சென்று வருகின்றனர். போதிய அளவு குடிநீர் வசதி இல்லாததால் இந்த ஒரே ஒரு கிணற்றை மட்டுமே இந்த மக்கள் நம்பி உள்ளனர். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த குடிநீர் கிணற்றை தூர்வாரி ஆழப்படுத்தி தர வேண்டும் என்றும், தங்களுக்கு தங்கள் விளைநிலங்களில் போர் வசதி ஏற்படுத்தி தர தனியாக நிதி ஒதுக்கி தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ETV Bharat செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து கோபால்.